நான் ஆண்டவரை மாதிரி மாறணும்னு ஒரு பர்பஸ் இன்னைக்கு நான் பிறந்த வருஷத்துலலாம் வந்ததில்லை. அது அனந்த, நான் கற்பனையே பண்ண முடியாது. அந்த வருஷத்துலலாம் என்னோட முன்னோர்கள், உங்கள் முன்னோர்களை நினச்சி பாருங்க. உங்கள் தாத்தாவுக்கு தாத்தா பேர் சொல்லுங்க, கண்டிப்பாக தெரியாது. அந்த தாத்தாவுக்கு தாத்தா பேரை சொல்லுங்க, சுத்தமாக தெரியாது. ஆனால் ஆண்டவர் அவ்வளோ ஆதி முதலாய் ஒரு திட்டத்தை வச்சிருக்கிறார். நான் அவரோடு ஒப்புரவாக வேண்டும், பிறரையும் ஒப்புரவாக்க வேண்டும். நான் அவரை பின்பற்ற வேண்டும், பிறரையும் பின்பற்ற வேண்டும். இந்த வேலையை கனக்கச்சிதமாக முடிச்சவர் யாருன்னா பவுல். அவன் என்ன தெரியுமா சொல்றாரு? As I follow Christ, you follow me. நம்ம யாருக்காச்சும் சொல்றதுக்கு அப்படி ஒரு கெத்து இருக்குதா, தில் இருக்குதா? என்ன ஃபாலோ பண்ணாதப்பா, எனக்கு நிறைய மிஸ்டேக்கு, என்ன இல்லை ஃபாலோ பண்ணாத, ஃபாலோ கிரைஸ்ட். ஆண்டி ஆண்டி உங்களை பார்த்து தான், நான் ஒரு மனுஷன், என்ன பார்க்காத, நீ ஆண்டவரை பாரு, இப்படி தான் நம்ம சொல்லுவோம். ஏன்னா அந்த மாதிரி சொல்கிறதுக்கே ஒரு தனி கெத்து வேணும். பவுல் அதை செய்து முடித்தார். இந்த கிறிஸ்துவுக்கும் பவுலுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? He is also one among the typology of Christ. Pavul கூட. கிறிஸ்து என்ன பண்ணாரு தெரியுமா? இயேசு கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கிறிஸ்தவம் இருந்துச்சு. ஏன் ஆசரிப்பு கூடாரத்தில், சீனகாக்ஸில். ஆமாம், அந்த கிறிஸ்தவம் எப்படிப்பட்டதுன்னா, கண்ணுக்கு கண், நீ பாவம் செஞ்சினா மவனே செத்த, அவ்வளோதான் அப்படின்னு ஒன்று இருந்துச்சு. நீ விருத்த சேதனம் சரீரத்தில் பண்ணணும், ஆண்டவர் ரத்தம் சிந்துறாரு, நீயும் ரத்தம் சிந்தணும், ரத்தம் சிந்தினாதான் பாவ மன்னிப்பு, இப்படி இருந்துச்சு. கிறிஸ்து அந்த கிறிஸ்தவத்தை கையில் எடுக்கிறார், அதுல பல மாற்றங்களை உண்டாக்குகிறார். என்ன மாற்றம் உண்டாக்குனார்? கண்ணுக்கு கல் பண்ணுக்கு பல்லெல்லாம் வேணாப்பா, நான் இரக்கமுள்ள தெய்வம்பா, நான் மன்னிக்கிறேன். ஒரு கணத்துல அரைஞ்சா நீ இன்னொரு கணத்துலயும் அரைன்னு காட்டு. அந்த கிறிஸ்தவம் வேண்டாம். இது இன்னொரு ரெஃபர்மேஷன். He is a reformer. ஒரு புரட்சியாளனா அவர் தன்னை மாற்றி கொண்டு கிறிஸ்தவத்தை மறுசீரமைப்பு செய்கிறாராய் நான் காண்கிறேன். இதை பண்றார் இயேசு கிறிஸ்து. இதுக்கப்புறம் சபை எல்லாம் உருவாக்கி பரமேறிட்டார். பரமேறினதுக்கு அப்புறம் சீஷர்கள் எல்லாம் ஊழியம் செஞ்சு சபைகள் எல்லாம் ஸ்தாபிக்கிறாங்க. அப்போதான் அப்போஸ்தலனாகிய பவுல் எழும்புகிறார். பழைய ஏற்பாட்டில் கிறிஸ்து எப்படி ஒரு புரட்சியாளனா இருந்தாரோ அதை பார்த்த பவுல் தானும் ஒரு புரட்சியாளன் ஆயிட்டார். அவர் இன்னும் ரிஃபர்மேஷன் கொண்டு வரார். அங்க அங்க போய் சபைகளை ஸ்தாபிக்கிறார். அந்த அந்த எங்கெல்லாம் போய் சபையை ஸ்தாபிச்சாரோ அந்த சபைகளுக்கெல்லாம் நிருபம் எழுதி எழுதி ஃபாலோ அப் மினிஸ்ட்ரி பண்றாரு. The Christianity and walking on the will of God is not a one day show. It's a daily process. இன்னும் பரிசுத்தமாகணும், இன்னும் ஜெபிக்கணும், இன்னும் சீஷனாகணும், இன்னும் சீஷனாகணும். ஆண்டவர் தொடர்ந்து போய்கொண்டே இருக்கணும். த டே, ஒரு நாள் பூமியில, the very டே, ஏசப்பா பிறந்ததுலேருந்து மரிக்கிற வரைக்கும் ஓடிக்கிட்டே ஓடிக்கிட்டே தான் இருந்தார். எதற்காக? அவருடைய ராஜ்ய பணியை நிறைவேற்றும்படி. அதுதான் நம்ம எல்லாருக்கும் கையளிக்கப்பட்ட கடமை.
ஏதோ ஒரு நாள் ரிட்டையர்மெண்ட்டே கிடையாது, செஞ்சுக்கிட்டே இருக்க வேண்டியதான். அப்போ நான் சொன்னேன், பவுல் வந்து கிறிஸ்தவத்தை மறுசீரமைப்பு பண்ணுகிறார். அப்பா, ஸ்திரீயை நீ பார்த்தாலே தப்பு, நீ நினைச்சாலே தப்பு, நீ தொடக்கூடாது, இன்னும் என்னென்னமோ இன்னும் படுறாரு. இந்த அப்போஸ்தல ஊழியத்தை செய்வதற்கு பவுல் பட்ட கஷ்டமெல்லாம் என்ன நமக்கு தெரியும் இல்லையா? கல்லெறி உண்டார், வியாதிப்பட்டார், கப்பற் சேதம், கடல் சேதம், வஸ்திரம் இல்லை, குளிர், பனி, எல்லா சேதப்பத்தி துஷ்ட மிருகங்களால் வந்த சேதம். அவர் போட்ட லிஸ்ட்டை படித்தா நமக்கு மூச்சே திணறிடும். அவ்வளோ பாடுகளை அனுபவித்து பிடிச்சி ஜெயிலில் போட்டுருவாங்க. அங்கே உக்காந்து சும்மா இருக்க மாட்டார், எழுது எழுது எழுதுவார். அதுதான் இன்னைக்கு புதிய ஏற்பாட்டில் பெரும்பாலான நிருபங்கள் நம்ம கையில். அவர் பயங்கரமான ஆள். அவர் ஒரு பெண்மணியை வாழ்த்துறாரு. நீங்கள் வீட்டில் போய் படிச்சுக்கோங்க. ரோமர் 16 பெபேயாள்னு ஒரு பெண்ணை வாழ்த்துவார். யார் தெரியுமா வாழ்த்துறாரு? இவருடைய வேவ் லென்த்துக்கு ஈக்குவல் அந்த அம்மா தான். இவர் எப்படி தெரியுமா பயங்கரமான ஆள், டேஞ்சரஸ் டிசிஷனோட ஹப்பு அவர். கரணம் தப்புனா மரணம்னு நிற்பார். உயிரெல்லாம் துச்சமாக நினைப்பார். உயிரை துச்சமாக நினைச்சது யாரு? இயேசு கிறிஸ்து தானே. தன் ஜீவனை அவர் வந்து கொள்ளையாடின பொருளாக அவர் நினைக்கல, அதை நமக்காக மனுக்குலத்துக்காக தாரை வார்த்து கொடுத்தார். அந்த சுவாபம் பவுலுக்குள்ள இருக்கு. அவருக்கு உயிரை பற்றி கவலை இல்லை, தோற்றத்தை பற்றி கவலை இல்லை, எவ்வளோ சிக்கானாலும் அதை பற்றி கவலையே இல்லை. அவர் பாட்டுக்கு ஊழியத்தை நிறைவேற்றாரு. அவருக்கு ஏற்ற மாதிரி ஒரு பொம்பளை கிடைச்சா. அந்த பொம்பளை சொல்கிறதுக்காக கோச்சிக்காதீங்க, புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். பெபேயாள், நீங்கள் வீட்டில் போய் படிச்சுக்கோங்க, எனக்கு நேரம் கம்மியாக இருக்குது. ரோமர் 16வது அதிகாரத்தில் அவங்கள இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது அந்த அம்மாவை எப்படி தெரியுமா இன்ட்ரடியூஸ் பண்ணுவார்? நம்முடைய சகோதரி. யாரா? இங்கிலீஷில் எப்படி இருக்கும்? Our sister. இந்த சிஸ்டர்ன்ற வார்த்தை பெண்களை பார்த்து கேட்குறேன், எங்கே உங்களை சிஸ்டர்? கடைக்கு போனீங்கன்னா மேடம்னு தானே சொல்லுவாங்க. நானெல்லாம் மேடம் மேடம் பார்த்தீங்களா மேடம் சொல்லுவாங்க, இல்லைன்னா அக்கா சொல்லுவாங்க. இந்த சர்ச்சுக்குள்ளே வந்தாதான் சிஸ்டர் சிஸ்டர். அப்போ the very moment நான் சர்ச்சுக்குள்ளே காலடி ஒரு விசுவாசியாக எடுத்து வைக்கிறேன்னு அர்த்தம். சிஸ்டர்னு நான் அழைக்கப்பட்டுட்டேன். சிஸ்டர் ஆகி கொஞ்ச நாளில் என்ன ஆகுறாங்கன்னா, நம்முடைய ஊழியக்காரி ஆகிய பெபேயாள், உங்களுக்கு நான் அதை படிக்கிறேனே ரொம்ப அழகா இருக்கும். கெங்கிரேயா ஊர் சபை, நம்முடைய சகோதரி பெபேயாளை கெங்கிரேயா ஊர் சபைக்கு ஊழியக்காரி. சர்ச்சுக்குள்ள வந்து நான் சிஸ்டர் ஆயிட்டேன், நீங்க எல்லாருமே சிஸ்டர் ஆயிட்டோம். எப்போ ஊழியக்காரங்களாக போறோம் சொல்லாமா? ஓ, வசனம் பார்க்குறீங்களா? கெங்கிரேயா ஊர் சபை ஊழியக்காரி நம்முடைய சகோதரி பெபேயாள். முதல் ஸ்டெப்பு ஊழியக்காரி அவர் வந்து அவங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. அந்த சர்ச்சுக்குள்ளே அவங்க ஊழியக்காரியாக வந்திருக்க மாட்டாங்க, சகோதரியாக தான் வந்திருப்பாங்க. சர்ச்சுக்குள்ள சகோதரியாக வந்து கொஞ்ச நாளுக்குள்ளே யாராயிட்டாங்க?
நாம் சர்ச்சுக்குள்ளே வந்து எத்தனை நாள் ஆச்சு? இப்போ வரைக்கும் சிஸ்டர் சோத்திர சிஸ்டர் இப்படியே இருக்கிறோமா? யூத் மீட்டிங் நடத்துவாங்கல்ல, அந்த சிஸ்டர் பிரதராக இருக்கட்டும், எல்லாருக்கும் தான் வசனம். ஜெபம் நடத்துவார், Worship நடத்துவார் அந்த பிரதர், கீபோர்டு வாசிக்கிற தம்பி, இப்படி ஏதோ ஒரு ஊழியத்தை சொல்லி என் பேர் மாறி இருக்கா? மாறலன்னா நான் வளரவே இல்லைன்னு அர்த்தம். ஒரு குழந்தைக்கு வளர்ச்சியே இல்லைன்னா அந்த குழந்தை மூளை வளர்ச்சி இல்லாத குழந்தைன்னு அர்த்தம். கோச்சிக்க மாட்டீங்கன்னு நம்புகிறேன். ஆவிக்குரிய வாழ்க்கையில் நான் அடுத்த படிக்கு போகலன்னா நான் வந்து வளர்ச்சி இல்லை, நான் வளரவே இல்லை. வயசு மட்டும் ஏறிட்டே போது, வளரல. பார்க்கறதுக்கு நல்லாவா இருக்கும்? ஆளு தான் வளர்ந்துருக்கு, அறிவு வளரலன்னு சொல்ல மாட்டான். அப்போ ஊழியக்காரி ஆயிட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த வசனத்துல கர்த்தருக்குள் சத்தமா சொல்லுங்களேன் படிக்கிறவங்க, பரிசுத்த ஊழியக்காரிக்கு அடுத்து பரிசுத்த வாட்டி லிஸ்ட்ல அந்த அம்மா சேர்ந்துட்டாங்க. செயின்ட். நம்ம இன்னும் ஊழியக்காரி லிஸ்ட்டுக்கே போலையே, எப்போ செயின்ட் ஆவறது? மனம் புதிதாகிறதுனால மறுரூபமாக்கப்படுறதுன்னா அடுத்தடுத்த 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 லெவலுக்கு போயிட்டே இருக்கணும். பவுல் அப்படிப்பட்ட மனுஷன். அவருடைய இந்த அம்மா என்ன தெரியுமா பண்ணாங்க? இவர் உக்காந்து இந்த ரோமர் புஸ்தகத்தை எழுதினார். ரோமர் எபிசல், ரோமன்ஸ் இருக்குல்ல, இது வந்து நிரூபங்களுக்கெல்லாம் ராணி என்று அழைக்கப்படுகிறது. அவ்வளோ கிறிஸ்தவத்தினுடைய முழு சாராம்சங்களை தன்னகத்தை கொண்ட புத்தக நிரூபம் தான் இந்த ரோமர் புத்தகம். இதை எழுதி வைக்கிறாரு, கொண்டு கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை. இந்த அம்மா எடுத்துன்னு கிளம்புனாங்க. ஒரு லேடி எடுத்துட்டு போறது இந்த காலத்துல ஒரு வேளை ஈஸியாக இருக்கலாம், அந்த காலத்துல ரொம்ப கஷ்டம். இந்த அளவுக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன் கிடையாது. அதை விட கொடுமை, ரோம அரசாங்கம் எவ்வளோ ஸ்ட்ரிக்ட்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? அப்படிப்பட்ட கொடுமையான அதிகாரம் பிடிக்கப்பட்ட இந்த அம்மா உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. இந்த அம்மா ஏழை பரதேசிலாம் இல்லை, சொந்த வீட்டில் சர்ச்சு நடத்திட்டு இருந்த பாஸ்டர் அம்மா. அப்போ என்ன ஒரு தைரியம் அந்த அம்மாக்கு, எடுத்து கொண்டு போய் கொடுக்குறா. கொடுத்ததுதான் சர்ச்சுக்குள்ள ஒரு சகோதரியா வரா, அடுத்து ஊழியக்காரி ஆயிட்டா, அடுத்து செயின்ட் ஆயிட்டா. நான் செகண்ட் படியே தாண்டி இருக்கேனா, நான் சீஷன் ஆயிட்டேன்னா என்னோட வஸ்திரத்தை பிடிச்சிக்கிட்டு 10 பேர் வருவாங்களாம். எதுக்கு? உன் ஆண்டவர் எனக்கு வேணும், நான் போய் போய் கூப்பிடணும்னு அவசியமே இல்லை. என் வாழ்க்கையை நான் ஒரு குட்டி கிறிஸ்துவா என்னை பார்ப்பாங்கன்னா என் பின்னாலேயே வருவாங்க. ஒரு கிறிஸ்தவம் எனக்கு கையளிக்கப்பட்டிருக்கிறது. அதை இயேசு கிறிஸ்து ஒரு புரட்சியாளனா மாற்றினார். பவுல் அதை அடுத்த லெவலுக்கு கொண்டு போனார். இன்னைக்கு என் கையில் அது கொடுக்கப்பட்டிருக்கு. அதே பைபிள் படித்து அதே சோத்திரம் பண்ணி ஆமேன், சோப்பாட்டுக்கு ஒரு ஜபம், தூக்கத்துக்கு ஒரு ஜபம், சர்ச்சுக்கு போகிறேன், காணிக்க கொடுத்தேன், வேலை முடிஞ்சிச்சு, நான் பரலோகம் போயிடுவேன். பரலோகம் போகலாம், ஆனால் அது மட்டும் என் நோக்கம் இல்லை. இங்கே வாழும் போதே நான் அவருக்காக என்ன செய்கிறேன்?
அடிச்சுவடுகளை பின்பற்றுறதுன்னா என்ன? ஆண்டவர் எனக்கு முன்னாடி போறாரு ஒரு சிலுவையை சுமந்துட்டு. அந்த சிலுவையை அரிமத்தியா ஊரானாகிய யோசேப்பு என்ன பண்ணாரு? வாங்கி சுமந்தார். அதை தூக்கி நான் என் தோள் மேலே வச்சுக்கிட்டேன்னு வைங்களேன், முதுகுல ஒரு வெயிட் இருந்தால் தானா அப்படி குனிஞ்சுக்குவேன். ஆமாவா? அதை இறக்கி வச்சாதான் அப்பா இடுப்பு வலிக்குது நிமிர முடியும். அப்போ குனிஞ்சுக்கிட்டேன்னா கண் சொருகி போன குருடன் மாதிரி என் கண்ணு எதை மட்டும்தான் பார்க்கும்? ஆண்டவருடைய பாத சுவடுகளை மட்டும்தான் பார்க்கும். பின்னோக்கி நான், பின்னோக்கி நான், அந்த வரி அப்பதான் என் வாழ்க்கையில நடக்கும். இந்த பாடல் வரி பழங்காலத்து பாடல், நம்ம எல்லாரும் அறிந்த பாடல், என் வாழ்க்கையில நிறைவேறும். நான் என்ன ஆண்டவருக்காக இது வரைக்கும் செஞ்சிருக்கேன், இனிமே நான் என்ன செய்ய போறேன்? இந்த ரெண்டு கேள்விகளை உங்க இருதயத்துல வச்சு நான் கடந்து போகணும்னு நினைக்கிறேன்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.